சொன்னாங்கடா. இல்லை,
இதனைத் தொடர்ந்து களம் எண் ஒன்றில் George brothers B Kothamangalam, Mouli brothers C T N Palayam ஆகிய அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுக்கு அடுத்து அடுத்த ரவுண்ட்ரா, அதுக்கு அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்ட் நம்ம போய் மாற்றலாம். யாரு நம்ம போயிட்டு லைவ் யார் ஓடுவா? லைவ் யார் ஓடுவா? நித்யண்ணா
எஸ்ஆர்கேசி மூன்று, ஆர்எஃப்கேசி இரண்டு.
சபா
முதல் ரைடிலே இரண்டு புள்ளிகளை வெற்றி புள்ளிகளாக எடுத்தனர்
எஸ்ஆர்கேசி அணியின் முன்னாள் விளையாட்டு வீரர் வீரகுமார் அண்ணார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏஎம்கேசி அணி திருப்பூர்.
நாலு பேர்த்த தூக்கிட்டோடு.
வா பாருங்க.
நாலு பேர்த்த தூக்கணும்னா
ஓகே, வா வா.
அப்பன்ஸா நீங்க நிக்கலான்னு இருக்கீங்க அண்ணா. அப்பன்ஸா என்னென்ன
Official time out, official time out. அதில் தண்ணி இருக்கான்னு பாருங்க.
எஸ்ஆர்கே எஸ்ஆர்கேசி நாலு, டி ஆர்எஃப்கேசி ரெண்டு.
களம் எண் ஒன்றில் ஏஎம்கேசி டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள். ஜிசிஎம் திருப்பூர் இன்னும் தங்களது வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
அப்பன்ஸா நிக்கலாமா அண்ணா? நான் அப்பன்ஸா நிக்கட்டுமா இல்ல டிஃபென்ஸா நிக்கட்டுமா?
ஆடியன்ஸா உட்காரு. ஏய் அம்மன் இருடா, நீ ஆடிட்டே போய் மாமான்னு சொல்லி வச்சுருவாங்க.
ஆர்எஃப்கேசி மூன்று, எஸ்ஆர்கேசி நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம். கேஎன் பாளையம்.
என்ன சிம்னு கேளுங்க.
பிரகாஷ், பிரகாஷ்,
ஏர்டெல்லா?
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கன்னா.
பிரகாஷ், கொஞ்சம் இங்க வா, இங்க வா, இங்க வாப்பா, கொஞ்சம் இங்க வா, இங்க வா.
பேலன்ஸ் இல்லை.
போடுறேண்ணா, தாங்கண்ணா.
தம்பி கேப்டன் ஒருத்தர் மட்டும் பேசுங்க.
ஆ சீட்டு
சரி சரிங்க, இருங்க இருங்க பார்க்குறேன்.
இதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் கோடீஸ்வரன் நினைவாக ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கேஎன் பாளையம், வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம். அதனையும் அடுத்து ஸ்ரீமுருகா கேட்டரிங் கோவை, ஏஎன்கேசி எஸ்என்கேசி அத்தானி.
என்ன சிம்முக்கு போட்டீங்க? ஏர்டெல்.
டீமை கொஞ்சம் ரெடியா வச்சுக்கோங்க.
அண்ணா, சி டைப்பான கேபிள்
நாலு நாலு டிஎன் பாளையம் நாலு, ராஜநகர் நாலு.
ஆல்பர்ட், கொஞ்சம் தயவு செய்து அமைதியார் ஆல்பர்ட், எனக்காக ஆல்பர்ட் ப்ளீஸ், நீ கொஞ்சம் அமைதியா இருங்க ஆல்பர்ட்.
இரு அணிகளும் சமபுள்ளிகள்.
டேய் என்னடா என்ன ஒன்றும் சார்ஜ் இல்லடா, போட முடியாதுடா.
சார்ஜ் சார்ஜ் போட்டு
எஸ்ஆர்கேசி ஐந்து, ராஜநகர் நான்கு. ஒரு புள்ளி முன்னணியில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம்.
துள்ளூர் சார், துள்ளூர் சார், தூக்கு தூக்கு தூக்கு.
தம்பி லோகேஷ், ஆடுகளம் ரெண்டுல புழுதி பறக்க தம்பி, தண்ணி தெளிக்கணும். மன்ற கண்மணிகள் எங்க இருக்கிறீங்க? இந்த கேஎம்கே காராட்சி குறை ஜார்ஜ் பிரதர்ஸ் எல்லாம் எங்க தம்பி?
எல்லாம் கண்ணு எல்லாம் தெரிஞ்சு.
ஜிசிஎம் மூன்று, ஏஎம்கேசிடி இரண்டு. அருமை அருமை.
ஆடுகளம் இரண்டு லைன் அம்பியர்ஸ் அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டா தண்ணி வச்சிருங்க பார்க்கலாம்.
இரண்டு பேரும் அழகா தூக்கிட்டு வந்துட்டார். ஜெர்சி நம்பர் சிக்ஸ், வாழ்த்துக்கள். ஜிசிஎம் ஸ்போர்ட்ஸ் திருப்பூர் ஆறு வெற்றி புள்ளிகள், ஏஎம்கேசிடி கோபி இரண்டு வெற்றி புள்ளிகள். அழகு அழகு. Time out. G C M sports Tiruppur ஒன்பது, ஏஎம்கேசி டி கோபி மூன்று வெற்றி புள்ளிகள். ஆறு வெற்றி புள்ளிகள் கோபி அணியினர் பின்தங்கியுள்ளனர்.
இரு அணிகளும் சம சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து. ஆர்எஃப்கேசி ஐந்து, எஸ்ஆர்கேசி ஐந்து. அருமை அருமை.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி. ஜிசிஎம் பத்து.
அண்ணா நீங்க இறங்க
ஆட்டம் வெயிலிலும் வேகம் பிடிக்கின்றது.
அண்ணா நீங்க விளையாடுறதா இருந்தா
ஆர்எஃப்கேசி ஆறு, எஸ்ஆர்கேசி ஏழு. ஒரு புள்ளி முன்னிலையில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம்.
அண்ணா நீங்க இறங்கி விளையாடுறதா இருந்தா அப்பன்ஸா விளையாடுவீங்களா இல்ல டிஃபென்ஸா விளையாடுவீங்களா?
Bonus one point
ஏய் கம்முன்னு உட்காருடா.
A M K C D Gopi அணியினர். ஜிசிஎம் திருப்பூர் பத்து புள்ளிகளும் ஏஎம்கேசிடி கோபி அணியினர் நான்கு புள்ளிகள்.
Half time side change. இதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் கோடீஸ்வரன் நினைவாக ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கேஎன்பாளையம், வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளம் இரண்டில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா தம்பி ஜேம்ஸு.
டேய் இல்லை கிம்னேஷ்
ஜிசிஎம் பத்து, ஏஎம்கேசி நான்கு. அடுத்து களம் எண் ஒன்றில் களம் காணும் அணியினர் George Brothers B Kothamangalam, Mouli Brothers C T N Palayam ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜிசிஎம் திருப்பூர் பதினொன்று, ஏஎம்கேசி டி கோபி நான்கு புள்ளிகள்.
ஆன்சிங்க டேய் இங்க வா.
அடாடாடா, படுத்து பிறல்றாரப்பா இந்த வெயில்லையே பாவம்.
டேய் அனல் அடிக்குதுடா மயிறு.
சூப்பர், மிகவும் ஆட்டம் விறுவிறுப்பாக நடக்குது. எப்படியாவது நம்ம லீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு வீரருக்கு எங்களது வாழ்த்துக்கள். Technical point, technical point goes to G C M Tiruppur. Tiruppur பனிரெண்டு, கோபி நான்கு. அழகு ரைடர் அவுட். மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர்.
டிஎன் பாளையம் எட்டு, ஆர்எம்கேசி ஆறு. எனக்கு
திருப்பூர் பதிமூன்று, கோபி நான்கு.
நான் யாரோ ஒருத்தர் மட்டும் பேசுங்க. அண்ணா கேப்டன் யாரோ ஒருத்தர் மட்டும் பேசுங்க.
அருமை அருமை அருமை. Back hold.
ஆட்ட நேர இடைவெளியில் களம் எண் ஒன்றில் திருப்பூர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் கோபி நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் பதினொன்னு, ஆர்எஃப்கேசி ராஜநகர் ஆறு.
இதனைத் தொடர்ந்து
இதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் களமிறங்க வேண்டிய அணிகள் கோடீஸ்வரன் நினைவாக ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கேஎன் பாளையம், வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம். அண்ணா அப்படியே கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
அடுத்த களம் எண் ஒன்றில் களம் காணும் அணிகள் George brothers B Kothamangalam, Mouli brothers C T N Palayam
அருமை அருமை. அண்ணா போதும் போதும், கை வைங்க.
ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். George brothers B Kothamangalam, Mouli brothers C T N Palayam.
இல்லை, என்ன இந்த ரவுண்டு முடிச்சோன்னே போகணுமா? இந்த ரவுண்டு முடிஞ்சாலும் போகிறதா?
ராஜநகர் பத்து, டிஎன் பாளையம் பதினொன்னு. ஒரு புள்ளி முன்னணியில் டிஎன் பாளையம். சரி,
F M mode, A U X mode,
hello,
Bluetooth mode.
எங்கடா?
Paired.
ஆ
என்னது பாட்டு ரெடி பண்ணிட்டீங்களா? முடிட்டும் முடிட்டும் முடிட்டும்.
ஏய் கிக்கா, நீ வரேன்னு சொன்ன, சரி இங்கேருந்து பார்த்துக்கலாம் தானே சொன்னேன். ராஜா கூடயே வந்திருக்கலாம்ல. நான் விளாண்டுக்கிறேன், லைவ் பாரு. ஆ இப்போதான் விளாண்டுக்கிறோம். ஜிசிஎம் திருப்பூருக்கும் ஜிசிஎம் திருப்பூருக்கும் ராஜா அவங்களும் விளாண்டுக்கிறோம், ஏஎம்கேசிடிக்கும். ஆமாம், நான் தான் லைவ் போட்டு உக்காந்துக்கிறேன்.
This is what we believe.
Ah அவ்வளோதான், ராகுல் வீட்டுக்கு வந்துடுவான். ஆ ஏய் அவன் இல்லடா, இது ஜிசிஎம்டா. ஆமா இருக்கானே. ஆ ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
அடுத்து நமது மண்ணின் மைந்தர்கள் விளையாடும் வீரர்கள்
சரி மச்சான். ஆமா
மிக பிரபலமான அணி ஜார்ஜ் பிரதர்ஸ் என்ற பெயர் பெற்ற அணியினர் சென்று சென்ற இடமெல்லாம் வெற்றியை தட்டி சென்ற அணியினர் இப்பொழுது அடுத்த முறை
ஆ வருவான். ஆ ஆ ஆ இவன் தான் ஃபுல் போகிறான்.
களம் காண இருக்கிறார்கள் நமது சொந்த மண்ணில். உங்களது ஆதரவினை பெரிதும் கொடுத்து இந்த ஆட்டத்தினை கண்டுகளிக்க உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ சரிடா. ஆ இல்லை இல்லை, மணி வரல, பிரசாந்த் வரல.
வாருங்கள், எங்களது திறமைகளை வெளிப்படுத்துகிறோம். கடைசி ஐந்து நிமிடம். களம் எண் ஒன்று. Super tackle two point goes to Gopi. கடைசி நான்கு நிமிடம். களம் எண் ஒன்றில் ஆடும் இரு அணிகளுக்கும்
ஏ லோகேஷ், லைன் அம்பியருக்கு ரெண்டு பேர் வர சொன்னா குடத்துல தண்ணி இல்ல.
ஏஎம்கேசிடி ஆறு வெற்றி புள்ளிகள், ஜிசிஎம் திருப்பூர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். ஆட்டம் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம்.
டேய் சேர்னு இருக்குடா லோடே.
நான் வெங்கடேசனா லைன் அம்பியர் யாராச்சும் அனுப்பிச்சுருந்தாங்க. இங்க ஒருத்தர் இல்ல, தண்ணி இல்ல குடத்துல. ஏய் மேல
கடைசி மூன்று நிமிடம். களம் எண் ஒன்று.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் களம் எண் இரண்டில்.
டேய் அடிச்சு போடுவேன்டா. சாரி பின்னாடி வருதுடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
கோபி ஒன்பது, திருப்பூர் பதினாறு. திருப்பூர் பதினாறு, கோபி ஒன்பது.
எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் பதிமூணு, ஆர்எஃப்கேசி ராஜநகர் பதினொன்னு. இரண்டு புள்ளி முன்னணியில். ஸ்ப்ரே
நமது காளைகளின் ஆட்டத்தை பார்க்க வீரப்பெண்மணிகள் வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஸ்ப்ரே இருந்தா இங்க கொடுத்துருங்க.
அவர்களை வருக வருக என வரவேற்பதில் கடைசி இரண்டு நிமிடம். களம் எண் ஒன்று. களம் எண் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடங்கள். கடைசி ஒரு நிமிடம். களம் எண் ஒன்று.
இதனையும் அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகள் ஆடுகளம் இரண்டு. கோடீஸ்வரன் நினைவாக ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கேஎன் பாளையம், வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம்.
நமது அன்பின் கரங்கள் திரு எல் சுரேஷ்ராஜ் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். வாருங்கள்.
விளையாடுகின்ற போட்டியினை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிற்கு கோடீஸ்வரன் நினைவாக A P J sports club K N Palayam, அதன் எதிர்கொள்ள வேண்டியது வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம்.
வெற்றி பெற்ற திருப்பூர் அணிக்கு எங்களது வாழ்த்துக்கள்.
இங்கே ரெண்டு மணி. நன்றிண்ணா. ஆடுகளம் இரண்டிலே எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் பதிமூன்று வெற்றி புள்ளி.